தாயே
சொல்லிடம்மா.
ஏம்மா குலகாக்கும் தேவி அம்மா. ஏ அம்மா.
திருவாக்கு சொல்லிடம்மா.
திருவிளக்கு ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. அம்மா மாவிளக்கு ஒளியினிலே இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. அம்மம்மா
மலையனூர் அங்காளியே
அம்மா தாயே.
உலக மாதா அம்மா அசைந்தால் உலகமே அசையும்.
ஆமா. ஆ ஆசையும்.
கைலாயம், வைகுந்தம், சத்தியலோகம் அப்படி சொல்லக்கூடிய மூன்று உலகம்.
ஆ உலகம் சொல்ல முடியாது. மூன்று உலகம்.
காரணன், நாரணன், மாயவன் அப்படி சொல்லக்கூடிய உலக மாதா அம்மா அசைந்தால் உலகமே அசையும்.
ஆ நாராயணன். ஆமா சொல்லக்கூடிய ஆ ஆமா அசையும்.
திரேதா திரேதா துவாபரி கலியுகம் நான்கு யுகத்திற்கும் நான்கு விதமாக பிறந்தவர்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
இதோட பெயர் பச்சைவாழி அம்மன்.
ஆ பச்சைவாடி அம்மா. அம்மா நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்படியா அம்மா.
அதுக்காக
நீங்க பயங்காட்டுறதே அம்மா, நான் பயந்துருவேன்.
பயந்தா சந்தனப்படையாடுவார்.
ஆமா நான் ஆமா.
ஆனால் தெய்வ சிறினால் கைதவமாவார்.
ஆ நான் கைதவும். ஆமாம்.
அப்படி சொல்லக்கூடிய உலக மாதாவை இருந்து முதல் யுகத்திலே கோழி முட்டை வடிவமாக இயங்கிய உலகம்.
ஆ ஆ ஆமாம். வாவ் உலகம்.
உலகமான முட்டையானது உடந்த உடனே வெள்ளம்புலி ஜலமாகவும் மஞ்சள் அம்புலி வானமாக அமர்ந்தது.
ஆ ஆமாம். ம் ஜலமாகும். ஆ ஆமாம்.
அமர்ந்த உடனே அதில் சில காலம் ஒரு யுகாந்தர காலம் கடந்து கிடக்கிற பொழுது கம்ம தோற்றம்.
ஆ ம் ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
கம்மம் என்றால் இந்த பூமிக்கும் அந்த சராசரத்துக்கும் அந்த ஜலமானது கீழ் திசை போய் நின்றது.
ஆ ம் ஆமாம்.
நின்ற உடனே அது சாபத்தை கொடுத்தேன்.
ஆ ம் ஆ
தாய் கெங்கா, எவ்வளவு காத்து மழை அடித்தாலும் மேல் நோக்கி வரவே கூடாது அப்படியே தெரிவித்தேன்.
ஆமாம். ஆ ம் ஆ சமுத்திரம்.
அதுக்கு பெயர் ஆழியா சமுத்திரம். ஆழியா சமுத்திரம் வந்து அது கம்பம் தோற்றம் பண்ணி அந்த கம்பமானது சில காலம் கடந்து பாவம் என்ற சத்தத்தோடு கம்பம் படுன்னு வெடித்தது.
ஆமாம். ஆ ம் ஆ ஆமாம். வெடித்தது.
அந்த கம்பம் வெடித்ததிலே பிறந்தவள் இந்த உலக மாதா.
ஆ ம் உலகமாதா. ஆ ஆ
திருச்சூலம் மணிமந்த பெரும்பு பேர் பொருளால் வந்து காலத்திலே செம்மட்ட வயிறும் பிறந்த விழியும் அகோர உருவம் பிறந்த காலத்தில் பார்த்தேன்.
விளம்பு. ஆ ம் ஆமாம். ஆ ஆமாம். ஆ ம்
செடி மரம் கொடி புண்டு புல் எதுவும் இல்லை.
ஆமாம்.
அதற்கு பிறகுதான் எது பரப்பினம் அப்படி சொல்லக்கூடிய நடப்பன பரப்பன
ம் ஆ ஆமாம். நடப்பன பரப்பன ஊர்வன ஜீவஜந்துக்கள் அனைத்து படைத்து.
ஜீவச்சந்திரி படைத்தேன்.
ஆமாம்.
படைத்த உடனே நான்
ஆ
உங்களை தான் பாடுறேம்மா நாங்க பாட்டியம்மா.
துணை இல்லாத இருக்கலாமா
ஆ
ஆமா அம்மா.
அப்படி என்று இப்படி பண்ணத்தை பிடித்தேன்.
ம்.
ராமநேசன் பிடித்து.
ஆ.
ஏன்னா ஒரு பொண்ணா பிறந்தவ கல்யாணம் பண்ணா இருந்தாலும் கெட்ட பேர் வரும்.
ஆமா. ம். கெட்ட பேர் வரும்.
அப்படி கல்யாணம் பண்ணிட்டாலும் சில தேவையில்லாத கஷ்டங்கள் வரும்.
ஆ. வரும்.
அதுக்காக வேண்டி நமக்கு ஒரு துணை வேண்டுமே.
ம். ஆமா.
அப்படி என்று இப்படி பண்ணத்தை பிடித்து நாம முடித்து கூப்பிடு காலத்தில் அம்மா என்று சொன்னார்.
ஆ. விடுத்து. ஆ. ஆ. ஆ.
அம்மான்னு சொன்ன உடனே அது யாரு?
ஆமா. யாரு?
நம்ம கணவனை தேர்ந்தெடுத்தோம்.
ஆமா.
நம்ம பிள்ளையாயிட்டாங்க.
ஆ.
இந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார் அப்படி என்று ஒரு உறவு அமைத்தீங்க.
யார்? ஆமா. ம். ஆமா. ஆ.
அவர் பிள்ளையாருக்கு தாய் தந்தை நாங்கள் தான் அப்படின்னு இரண்டாவது பட்டத்தை பிடித்து நாம பிடித்து கூப்பிடு காலத்தில் தங்கா அப்படி என்றார்.
ஆமா. ம். இருந்தாலும். ஆ. ஆமா. ஆ. ஆ. தங்காயந்து ஓடி வந்தது.
உடன் விருப்பு இல்லை என்றால் உடம்பெல்லாம் பாழு.
உடலெல்லாம் பாடு. ஆ.
நம்ம தனியாக பிறந்தல.
ஆமா.
ஆனால் சொல்லக்கூடிய நமக்கு அண்ணனா வேண்டும்.
ம். ஆ.
கோபம் பிரவேசித்தது.
ஆமா.
காலை பிடித்தேன்.
ம்.
தலையில் சொல்லி கீழ் எறிந்தேன்.
ஆமா. ஆ.
ஆழியா சமுத்திரத்திலே திருப்பா கடையிலே ஆழியவர் பள்ளி கொண்டு ஆதி நாராயணன் அண்ணனானார்.
ஆமா. ம். ஆ. ஆமா. ம். ஆ.
மூன்றாவது இப்படி மண்டலத்தை பிடித்து கூப்பிடு காலத்திலே பெண்ணே அப்படி என்றார்.
விடுத்து. ஆமா. ஆ. ம். ம்.
அவர்தான் சிவபெருமான்.
ஆ. சிவபெருமான்.
ஆடுகிறார், ஓடுகிறார்.
ம். ஆ.
ஏன் ஓடுற, ஏன் ஓடுற, ஓடாத
ஆமா. ஆ. ஓடாதே. ஆ.
அப்படி காலத்தில் ஓடினார்.
ம்.
காத்திராய வந்தாங்க பந்தல் பண்ணுவான்.
ஒரு யோஜனை தூரம் ஓடுகின்ற பொழுது ஓடின உடனே அங்க என்ன ஆனது?
ம். ஆ. ஆ. ம்.
ஆனால் இது வரைக்குமே நான் உன்னை துரத்தி கொண்டு வருகிறேன், எதற்காக ஓடுகிறாய் அப்படி என்று கேட்டேன்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ம். ஆ.
அம்மா, என்னை படத்த நீ, செடி மரம் புல் பூண்டு அத்தனை படுத்த நீ, உன்னை நான் கல்யாணம் செய்தா என்ன விடவே வயசில் மூத்தவ, அதுக்கு என்ன முறையாகும்?
ஆ. ஆமா. ம். ஆ. ம். ஆ. ம். ஆமா. ஆ. ம்.
அதுக்காக வேண்டி ஓடுகிறேன் அப்படி என்ன உனக்கு என்ன வேண்டுமோ தருகிறேன் அப்படி என்று உன்னை நான் திருமணம் செய்ய வேண்டும்னா தேவரா கையை கட்டணும் கொஞ்சம் பாரு.
ஆ. ஆமா. ம். ஆ. ஆமா. ம். ஆ.
நான் தாலி கட்டின கதையை சொல்கிறேன் இல்லை, திருமணம் செய்யணும் எனக்கு கல்யாணம் வேணும்டா உன்கிட்ட இருக்கக்கூடிய மூணு பொருள் திருசூரம் எப்படி நெற்றி கண்ணு
ஆ. ஆமா. ஆ. காட்டு. திருசூலமா?
மணிமஞ்சள் பரம்பு மூன்று கொடுத்தேன்.
ஆ. ஆமா.
கொடுத்த உடனே தாய் 3 நாளைக்கு என்னை எரித்து சாம்பலாக உடனே அலைமகள் கலைமகள் மலைமகள் முப்பது தேவமகள் இருந்து அதிகாலத்தில் என்ன ஆனது?
ஆ. ஆமா. ம். ஆ. ம். ஆ. ம். ஆ.
இதற்கு மேற்பட்டு நீ என்ன செய்த?
ஆ. ம்.
கல்யாணம் செய்யணும்னா உனக்கு கல்யாணம் வேண்டும் என்றால் நீ எங்க போகணும்?
ஆமா. ம். ஆ.
மறு விரைவில் எங்க சொன்னா வாடா அதான் அதிரு
ம். ஆ.
உடே
அந்த மலதூச பாண்டியர்கம் மங்கையாக நான் பிறந்தேன்.
மலதூச பாண்டியனுக்கு நீ மகளா பிறந்தோம்.
ஆ ஆமாம்.
அங்கு மலையாள மகளா பிறந்து மலதூச பாண்டியனை வந்து திருமணம் செய்தால் பார்வதி திருக்கல்யாணம் அப்படி என்று எனக்கு பட்ட பெயர்.
ம் பிறந்து ஆ ம் ஆமாம். ம் ஆ ம் ஆ ஆமாம்.
இருந்தாலும் இந்த நேரத்திலே கல்யாணம் செய்து சுகசமத்துடன் தான் ஆம்படியா பொண்டாட்டி, பொண்டாட்டி ஆம்படியா, ஆம்படியாடி சரியா இருந்தா பொண்டாட்டி கண்ணு கருத்தா சொல்லலாம்.
ம் ஆமாம். ம் ஆ ஆமாம்.
அது வேதம் கேட்பதுப்பா.
ஆமா, அதே பொண்டாட்டி இதோ நம்ம செலவு இவ்வளோ திட்டமாக செய்யணும், குடிக்காத என் ஆம்படியா இருக்குது, என் ஆம்படியான குடிக்காரனா எங்க பாரு, என் ஆம்படியா குடிக்காரன் தான், கஞ்சா வெறி குடிக்காரன்.
ம் இருமா. ஆ அதான் பாரு. ஆ எந்த நேரம் கஞ்சா குடிக்கிறான், குழம்பு வைக்க விதி இல்லாத.
ஆமா, அப்பேற்பட்ட ஆண்டு சொல்லிட்டு புத்தகம் சொல்ல பார்த்தா நடக்கிற வேதங்களை கேட்டேன்.
ஆ ம் ஆமாம். ம் ஆ கேட்டு ஆ ஆ ம் ஆமாம்.
அவரிடம் வாழ்க்கூடிய வேதங்களை கேட்ட உடனே என்ன ஆனது? தாய் சக்தி பெரிதா சிவன் பெரிதா?
ம் ஆ ஆமாம்.
சில்ல சிவன் பெரிதா சக்தி பெரிதா? சக்தி இல்லாமல் ஓ
தாயே, நீங்க கேக்குற வேதம் என்ன அது? மாமியா முந்தியா மருமா முந்தியான்னு கேக்குறாமா?
இதடா மாமா முந்திய மதிமா முந்திய.
ஆ, கோழி முந்தியா முட்டை முந்தியான்னு கேக்குறான் வேதம்.
ஆ
டேய் யாரவே காடு.
ஆ, என்ன டேய் கைலாசத்துல கேக்குறான் ஈஸ்வரா?
ஆமா, என்னடவா அவன்
ஆ
அதான்
சொன்ன மாதிரி இது வானா முடிஞ்சடவா. சரிதா?
ஆ ம் ஆ ஆமாம்.
வேதங்களை கேட்ட உடனே என்ன ஆடுது கதை? கோபம் விரோதித்து துர்க்கையாகும் காரியாகும் பேயாகும் இப்படியா போகணும்.
ஆ ம் ஆ ஆமாம்.
சாபத்தை கொடுத்து அருணும் மதியிலே ஓராண்டு காலம் மணல் இங்கமா குவித்து தவம் செய்தால் மறு உடனே மழையிட பார்த்து அங்க செய்யணும்.
ம் ஆ ஆமாம். குவைத்து ஆ இதமாக. ஆமாம். ஆ
ஆழமழையை சக்காத்தி ஒருத்தி வந்தான்.
ஆ கங்கை.
யாரு? தலையில வச்சு ஆடுறாள் கங்கையா.
ஆமாம். ஆ ம் ஆ ம் ஆ ஆமாம்.
கங்கா தேவி விடுத்து உண்மையில உண்மை அவள் உண்மையான தவம் செய்கிறாளா போலி தாம செய்கிறாளா போய் பாரும்போது அந்த நாடோடு உடனே அலையும் கடையும் கடலும் அலைஞ்ச உடனே என் பூஜையானது கலைந்தது, லிங்கமானது ஒழிந்த அழிந்த உடனே எட்டி சேர்ந்து பிடித்தேன்.
ம் ஆ ஆமாம். ஆ லிங்கமாக கலந்தது. ம் ஆ பிடித்து.
பிடிக்கிற பொழுது இரண்டு ஸ்தானம் நான் பொண்டாட்டி தானே, என் பொண்டாட்டி ஸ்தானம் பட்டா என்ன அப்படி கட்டி அணைந்தேனே.
ஆ ஆமாம். ஆ ஆ பார்வதா.
சோபம் வந்தது. மணி பார்வதா காம வெறினால் என் மேல கட்டி தழுவினால் என் எல்லாம் என்னாச்சு?
ஆமாம். லிங்கத்தை கட்டிப்பிடிக்கிறாய். ஆ ஆ ஏற்பட்டு விட்டது.
காமத்தழும்பு ஏற்பட்டுவிட்டது. மறுபடியும் சாபத்தை கொடுங்க.
ஆ ஆமாம்.
திருவண்ணாமலை அமர்ந்து உண்ணாமலை இருந்தா அருணமதி
ம்
ஏய்,
திருவண்ணாமலை காஞ்சி மாநகர் அமர்ந்து
ஆமாம்.
காலையில 6 மணி மேல பேசுங்க.
காமாட்சி அமர்ந்தா அதான் என்னுடைய விஷயம்.
ம் ஆ ம் ஆமாம்.
ஆனால் சாபத்தை கொடுக்கின்றா, சாபத்தை கொடுத்துட்டான் பாரு. எனக்கு ஒரு துணை வேண்டுமே, எங்க காத வழி சென்றாலும் துணை வேணும்னு சொல்லிடுறேன்.
ஆ ஆமாம். ம் ஆ
ஏதோ ஒரு பிள்ளை இட்டு போனா வா சொல்றேன்.
ஓடியா ஓடியா ஏமாறா.
என் அரமணி
ஓம் லட்சுமணா.
அவன் இஷ்டத்துக்கு எப்படியா போட்டு.
ஆறாவன் எல்லாத்தோட இவ வார நான் பாட மாட்டான்.
எப்ப பாடுற மாதிரி இருக்கிறா? எப்ப பாட போறா?
அம்மா பாட்டு பாட மாட்டேன். இப்போ நான் சொல்றது சரிதான்.
சரி பாடு, இந்த அம்மா மேல பாட்டு பாடுப்போம்.
கம்முனு அம்மா மேல நான் பாடுற மாதிரி. ஏம்மா சுண்டலி பெருசே
சுந்தரியா?
ஏ கம்மியாயிட்டு பையா.
வாசரம்
சுந்தரி
சுந்தரி சௌந்தரி நிரந்தரி
ஏம்பா கெடிகாரா
ஆ பாசுரம் பாசுரம்
பாசுறோம் பாசுறோம்.
கெடிகாரோ, உனக்கு பொட்டு தள்ள மாட்டாங்க அந்த ஆளு.
ஆ சுந்தரி பெருசேரி நடனா
ஆறு சித்தப்பா சித்தப்பா எனக்கு ஆட்ட மாட்டா பொட்டியா பொட்டியா
சொல்றா சொல்றா.
ஏமா சிங்கா வாகனம் மேரும் தாயா தாயம்மா. சிங்கா வாகனம் மேரும் தாயா தாயம்மா. அம்மா, இது அறியாம இருக்க முடியாது. பூதகணங்கள் ஒட்டான கொடி வணக்கம்.
திருப்பாய் இந்த வையாக தன்னிடம் வையாக தன்னிடம் மகராஜா நாக வாழ்வாய். மகராஜா நாக பாதத்தில் பணிந்தார் அடியார்கள் தொண்டர்களைப் போலவே என் ஆலயத்திலே நல்ல முறையோடு வாழ்ந்திருப்பாய்.
ஆமா ஆ ஆமா ஆ ம் அப்படியாகட்டமா வந்திருக்கிற உமா பாரு பச்சை வாடி அம்மன் தெரிஞ்ச விஷயம்.
எழுந்து தெரிஞ்ச விஷயம்.